இன்னைக்கு தேவனால் காத்திருக்க வைக்கப்பட்டவர்களுடைய வாழ்க்கை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நீ கேரீத் ஆற்றண்டையில போய் ஒளித்து கொண்டிரு என்றார். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே தங்கி இருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். அப்போ கேரீத் ஆற்றண்டையில போய் ஒளித்திருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஒன்று யேசபேலுக்கு தப்பு வைக்கப்பட, ரெண்டாவது சாப்பிட. சாப்பாடு வேணும், தண்ணி வேணும். நீங்க மூணு வருஷமா இங்க இருக்கிறீங்கல்ல, என்ன சம்பாதிச்சீங்க? பாதுகாக்கப்படுறேன், டெய்லி சாப்பிட்றேன். இதான் சாதாரண வாழ்க்கை. காலையில மாலையிலும் கர்த்தர் கட்டளையிட்டால் ஆகாரம், இல்லை என்றால் இல்லை. சூழ்நிலைகள், அதாவது கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நிற்கிறான், ஜீவனை கொண்டு பேசுறான். அவனுடைய வாழ்க்கை இந்த காத்திருக்கிற காலம் ரொம்ப சாதாரண வாழ்க்கை, ரொம்ப சாதாரணமானது. ஹல்லேலூயா. நான் சொன்னேனே, ஒரு காகம் பன் பன்னு கொண்டு போட்டுச்சுன்னு. அவங்கெல்லாம் பின்னாட்கள்ல வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஊழியக்காரங்களா மாறினாங்க. ரொம்ப. ஆமே. அந்த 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 அமர்ந்திருக்கிற காலம் இருக்கிறது அல்லவா? நீ ஒளித்து கொண்டு நீ அங்க உட்காந்துரு. அங்க நான் உட்கார்ந்திருந்தா ஆண்டவர் நான் எல்லாருக்கும் முன்னாடி மார்த்தட்டி அல்லவா சொன்னேன். சில பாருங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவாங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லுவாங்க. எல்லாரும் அப்படி செய்ய மாட்டேன் சில, ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வார்த்தையினால் அங்க பலப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இயேசு நாமத்துல சொல்றேன், உங்க நீங்க விசுவாசத்தை இவ்வளவு அறிக்கை செய்தோம், உங்களை இப்படிப்பட்ட ஒரு சாதாரண நிலைக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கிறாருன்னா அசாதாரணமான ஒன்றை உங்களுக்கு தெரியாம அவர் வேற எங்கேயோ செஞ்சிட்டு இருக்கிறார்.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க நல்ல கவனமா கேளுங்க. ஆமென். நான் செய்தியாக எடுக்கவில்லை, செய்தியாக எடுத்தது வேற. அதனால அந்த ஃப்ளோலே நான் சொல்லிட்டு நானும் கேட்க ஆவலாய் காத்து கொண்டதை என் காதுகளும் ஷார்ப்பாக்கி வச்சு கேட்டுட்டு இருக்கிறேன். ஆண்டவர் ஏதோ சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறார். ஆமென். அடுத்து பாருங்க, சாப்பிட வைக்கிறார். என்ன நடக்குது இந்த மூணு வருஷத்துல? எலியா சம்பாதித்தது என்ன? எலியா சாதித்தது என்ன? எலியாவே இங்கேயும் அங்கேயும் நீங்க பாருங்க, இந்த ஆற்றின் தண்ணீர் வற்றினதுக்கு அப்புறம் சாரிபாத்துக்கு போக வைக்கிறார். எதுக்காக போக வைக்கிறார் தெரியுமா? சாப்பிட. இவ்வளவு பிரயாசப்பட்டது எதுக்கு அப்படின்னா, பிரயாசப்பட்டு இரவும் பகலும் நடந்து அங்க போனா அங்க இருந்து சொல்றாங்க, கொஞ்சம் என்ன இருக்கு, கொஞ்சம் பிரயாசம் அதிகம், பலன் கொஞ்சம். சாதாரண வாழ்க்கை. இவ்வளவு டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி இதுக்கு நான் கேரீத் ஆற்றண்டையிலேயே எதுக்கு நான் அங்க போனேன்? அதுவும் கர்த்தர் தான் நடத்தினார். ஐந்தாவது வசனம், சாரி ஏழாவது வசனத்தை வாசிங்க.
தேசத்தில் மழை பெய்யாதபடியினால் சில நாளுக்கு பின்பு அந்த ஆறு அந்த ஆறு வற்றி போயிற்று.
சில நாளுக்கு பின்பு, ஆமென். ஆனால் காத்திருக்க வைத்தது எத்தனை நாள்? கரெக்ட். நீங்க அப்படியே அந்த லைன்ல வந்துடணும், அப்பதான் போகும். காத்திருக்க வைத்தது பதினெட்டு ஒண்ணுல எப்படி இருக்கு? எல்லாரும் சொல்லுங்க. ஆனா இருக்கிற நன்மை எவ்வளவு நாள்ல போயிட்டு? சில நாள்ல. கொஞ்சம் இருக்குது, ஆனா சில நாள்ல. இவனை இப்பொழுது நீ புறப்பட்டு சாரிபாத்துக்கு போனா அங்க போய் வந்து சேர்ந்தா அவள்கிட்ட இருக்கிற நன்மை சில நாளுக்கான நன்மை அல்ல, ஒரு நேரத்துக்கான நன்மை. இங்கேயாவது சில நாள், சாரிபாத்துல ஒரு நாள் கூட இல்லை, ஒரு நேரம். சாதாரண வாழ்க்கை. ஆனா அற்புதம் அங்கே இந்த மூணு வருஷம் நடந்த அற்புதம் என்ன அப்படின்னா, எலியாவுக்கு உணவு பஞ்சம் வரல. ஆனா ஒவ்வொரு விசை சாப்பிட்டதுமே அதிசயம், அற்புதம். இந்த லாக்டவுன் டைம்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் லாக்டவுன் இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் லாக்டவுன்ல இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா பிஸ்கட்டை கையில இருந்து ஒண்ணுமே கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது, ஒண்ணுமே இருக்காது. அப்போ ஒரு பாக்கெட் பிஸ்கட் நம்ம கையில இருந்தா அது அதிசயமா இருந்துச்சு, அது அற்புதமா இருந்துச்சு.
மறக்க. யூஸ்வலாக பர்த்டேனா எல்லாருமே வந்து ஒரு நல்ல கேக் வாங்கி, நமக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல கேக் வாங்கி கட் பண்ணி சாப்பிடுவோம். லாக்டவுன் அன்னைக்கு வீட்டில் யாருக்கு பர்த்டே வந்துச்சுன்னு தெரியல. ஆ, டேவிட் ஒய்ஃபுக்கு பர்த்டே வந்துச்சு. அப்போ எங்கே கேக் கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. அப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு பேக்கரி ஓனர் ஒருத்தர் பேசினார். இப்படி நாங்கள் வந்து ஒரு டீ கேக் வந்து, நார்மல் கேக், அதை வந்து இப்படி நாங்கள் இந்த இந்த ஒரு இடத்துக்கு சப்ளை பண்ணுறோம்னு சொன்னால் ஒரு கேக் அப்படி கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேக் சாப்பிட்டது வந்து இதுவரை கேக்கே சாப்பிடாத மாதிரி, இதுவரை வாழ்க்கையில் கேக்கே சாப்பிடாத மாதிரி. ஏன்னா இல்லை, நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த இது வந்து லாக்டவுனால நமக்கு வந்த நிலை. ஆனால் வாழ்க்கையே இப்படிப்பட்ட நிலையில் என் தகப்பனார் இருந்திருக்கிறார், என் தாயார் இருந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று கிடைச்சுன்னா அது ஒரு பெரிய மிராக்கிள். நல்ல வீடு ஃபுல்லாக ஆகாரம் வச்சுட்டு இருக்கிறவங்கள்ட்ட போய் இன்னைக்கு கர்த்தர் என்னை போஷித்தார்னு சொன்னா அவங்களுக்கு அது புரியாது. ஏன்னா இது சாதாரண வாழ்க்கை. இரவு ஃபுல்ல சில நாட்கள்ல ஒரு இடத்துல காலி ஆகிறது நன்மை. அவனை இரவெல்லாம் நடக்க பண்ணி இரவும் பகலும் பிரயாசம் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்தா ஒரு நேரத்துக்கு ஆகாரம். ஆண்டவரே, இந்த ஒரு நேரத்துக்கு ஆகாரத்துக்காக என்னை இங்கே கொண்டு வந்தீங்க. அப்போ அடுத்த நேரத்துக்கு அங்கே ஏதாவது நடக்கணும்னா அதிசயம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும். குறைவில்லாமல் நடத்தினீரே, தடையெல்லாம் நீர். உண்மையிலே இந்த பதினேழாவது அதிகாரத்துல எலியா அங்கும் இங்கும் ஓடுனது, கயிறு தென்றலில் ஓடுனதும் சாரிபாத்தை போக்கி நடந்ததும் எதுக்கு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு. ஹல்லேலூயா. ஏங்க இந்த பலவீனத்திலும் எழும்பி காலையிலே போறீங்க? பிள்ளைங்க இருக்காங்கல்ல வீட்டில், சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணும்ல, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கூடாதாங்க? நீங்க ஏங்க இப்படி பிரயாசப்படுறீங்க? எதுக்கு பிரயாசப்படுறாங்க? ஆமே, பங்களா வாங்குறதுக்கா? வீட்டில் சாப்பிடணும், போனாதான் ஏதாவது கிடைக்கும். ஏங்க உங்களுக்கு ஒன்பது மணிக்கு ஒரு வேலை இருக்குல்ல, ஏன் காலைல நாலு மணிக்கு இன்னொரு வேலைக்கு போறீங்க? கொஞ்சம் ஏதாவது கிடைச்சாதான் பிள்ளைக்கு. சாதாரண வாழ்க்கை. ஆனா அடையாளம் என்ன? கர்த்தருக்கு முன்பாய் நிற்கிறவன். எப்படி நிற்கிறோம்? அவருடைய ஜீவனை கொண்டு. யோபு கையில ஒன்னே ஒன்று இருக்கு சொல்றார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எப்படி நிற்கிறான்? அவருடைய ஜீவனை கொண்டு.
உன்னை போஷிக்க கட்டளையிடுவேங்கிறார். ஒன்பதாவது வசனத்துல சொல்றார், நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படிக்கு கட்டளையிடுவேன்.
பராமரி
அப்போ இந்த காலத்துல போஷிக்கிறார், அடுத்து என்ன செய்கிறார்? பராமரிக்கிறார். யோபு என்ன சொல்லுகிறார்? எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயையும் பாராட்டினீர். அடுத்த வார்த்தை, உம்முடைய பராமரிப்பு என் என் ஆவியை. அப்ப பராமரிக்கிறது எதுக்கு அப்படின்னா, இந்த ஆவியை தொய்ந்து போயிடக்கூடாது, இந்த தீபம் அணைஞ்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா நாம் தொய்ந்து போகும்படியான சூழ்நிலை தான் இருக்கும். அதனாலதான் பராமரிக்கிறார், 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 பராமரித்து பராமரித்து பராமரித்து. கடந்த நாள்ல ஒரு சகோதரர் சொன்னார், பாஸ்டர் எனக்கு வந்த பிரச்சனையை வச்சு பார்த்தா இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறது அதிசயம் அப்படின்னார். நான் உயிரோடு இருக்கிறது அதிசயம், நாங்க குடும்பமா உயிரோடு இருக்கிறது இன்னும் அதிசயம். ஆமென், ஹல்லேலூயா. அதாவது அந்த அந்த மரண விளிம்ப பார்க்கறாங்க தெரியுமா, அவங்க தான் தங்கள் உயிரோடு இருக்கிறதை அதிசயமா பார்ப்பாங்க. ஆமென். ஆமா, நாம உயிரோடு இருக்கிறது அதிசயங்க. தீங்கொன்றும் அணுகாமல் தீபம் அணையாமல் திருக்கரம் கொண்டென்னையா. எத்தனை பேர் எத்தனை பேர் சொல்லுங்க, நான் உயிரோடு இருக்கிறதே அதிசயம், நான் உயிரோடு இருக்கிறதே அதிசயம், நான் உயிரோடு இருக்கிறது. வலது கரத்தை உயர்த்தி கர்த்தர் தந்த ஜீவனுக்காக, சுகத்துக்காக, பலத்துக்காக, கர்த்தர்மை பராமரிக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம், ஸ்தோத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். இத நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிசயம், அதிசயம். சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய தீபம் அணையாமல் இருக்கிறது பெரிய அதிசயம். ஹல்லேலூயா. தீங்கொன்றும் அணுகாமல் தீபம் அணையாமல் திருக்கர்
கரம் கொண்டென்னை ஆதரி
என்னையாய் வளவாய்
நேசித்தி
உண்மையாய்
என் விளக்கை நீரேற்று,
என்னையாய் வளவாய்
நீர் நேசித்தி
உண்மையாய்.
என் விளக்கை நீரேற்றி,
கைகளை உயர்த்தி மானேசம் நீர் காண்பிக்க
என்னில் ஒன்றும் இல்லை.
உம் அன்பு இணை இல்லை.
கடந்த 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 ஆண்டா இந்த ஆண்டு ஆரம்பத்திலேயான்னு தெரியல, கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து நினைக்கிற ஒரு தாயார் வந்தாங்க. தாயார் வந்து இப்படி கை கும்பிட்டு இப்படி நிற்கிறாங்க. என்ன, ஒரு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு என் மக உயிரோடு இருக்கிறானா? அந்த சமயத்துக்கு ஏற்ற ஒரு வார்த்தை இந்த பலிபீடத்திலிருந்து புறப்பட்டதுனால என்னன்னு கேட்டேன். அவன் மகா கழுத்துல கயிறை மாட்டிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டுச்சு. மொபைல் ஆன்ல வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு ஃப்ரைடே ஃபாஸ்டிங் ப்ரேயர். சரியான ஒரு வார்த்தை போயிட்டு அப்படியே அந்த கயிறை பிடிச்சிட்டு அழுதுட்டு வெளியே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டெஸ்டிமனி அந்த தாயார்கிட்ட சொல்றாங்க, அம்மா நான் செத்திருப்பேம்மா, செத்திருப்பேன், ஆண்டவர் இப்படி பேசுறாருமா, அதனால அந்த முடிவை விட்டுட்டேன். அப்போ ஆண்டவருக்கு thank பண்றதுக்காக அந்த வயசான அம்மா இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துலேருந்து கிளம்பி இங்கே வந்து, ஆமே, அந்த மரண விளிம்பை பார்த்தவங்களுக்கு தாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில என்னங்க அதிசயம் நடக்கல? நம்ம இருக்கிறதே அதிசயங்க. நான் சாப்பிடுறது அதிசயம், நான் உடுத்துறது அதிசயம், நான் வாழ்வது அதிசயம். அதிசயமாய் இதுவரையில் நட சில சிலது நடக்கலன்னு தானே வந்திருக்கிறீங்க. எவ்வளோ நடந்திருக்கு. சாதாரண வாழ்க்கை வாழ்றவன்ட்ட கேளுங்க, அவனுக்கு எல்லாமே அதிசயம். அவனுக்கு எல்லாமே அதிசயம், எல்லாமே அதிசயம். ஒரு நேரம் ஆகாரத்துக்கு கர்த்தர் செய்கிற அதிசயம். அந்த சாதாரண எங்க தகப்பனார் ஒரு வாட்டி அவங்க ஊழியத்துல நல்ல பசி, வீட்டுக்கு போன இடம் கிடையாது, அப்படியே வழியோரமா அப்படியே நிக்கிறாங்க. நல்ல பசி. திடீர்னு ஒருத்தர் வராரு, தம்பி பிரைஸ் லார்ட் அப்படின்னு சொன்னா, பிரைஸ் லார்ட். எங்க அப்பாவுக்கு ஆள் பிடி கிடைக்கல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிற நீங்க என்ன மறந்துட்டீங்களா? நீங்க முதல்ல வாங்க, நம்ம ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு. எங்க அப்பா கையில காசே கிடையாது. இவர் என்னடானா நேரம், தம்பி என்ன சாப்பிட்றீங்க? எங்க அப்பாவுக்கு புரியவே இல்லை, இது யாருன்னே தெரியல. அப்படிங்கும்போது நீ சொல்ல மாட்ட, அங்க இருக்க நல்ல ஃபுட் எல்லாம் ஆர்டர் பண்ணி முதல்ல சாப்பிடு தம்பி. இல்லை நீங்க அது அப்புறம் சொல்ல, நீங்க முதல்ல சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எங்க அப்பா நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே பில்லு கொண்டு வாங்க. அவர் பில் பே பண்ணிட்டார். பே பண்ணி முடிச்சுட்டு கை கழுவி முடிச்சுட்டு டீ குடிச்சிட்டு இருக்கும்போது, ஆமா தம்பி இப்போ நீங்க அங்கே தானே இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இடத்துல. இல்லையே, நான் அங்கே இல்லையே. அங்கேயே நீங்க இல்லையா? அங்கே இல்லையே. அப்போ உங்க பேர் இதுதானே? இல்லை, என் பேர் ஜாய்சன். உடனே அவர் சாரி தம்பி ஆள் மாறிட்டுன்னு சொல்லிட்டு கோவத்தில் எழும்பிட்டார். ஏன்னா எங்க அப்பா நல்ல வேளை பில்லு கொடுத்தாரு.
இந்த பெரிய மிராக்கிள் நடந்தது எதுக்கு தெரியுமா? ஒரு நேரம். ஆமென். இந்த பெரிய இது ஒரு பெரிய மிராக்கிள். பசியின் பாதையை அனுபவித்தவர்களுக்கு இது தெரியும். இந்த சாதாரண வாழ்க்கை. இந்த பெரிய மிராக்கிள் நடந்தது எதுக்கு அப்படின்னா ஒரு நேரம். அப்போ சிலர் வாழ்க்கையில ஒரு நேரம் சாப்பிடுறது கூட அவங்களுக்கு மிராக்கிள், அதிசயம். இந்த பதினேழாவது அதிகாரத்துல எலியாவை அங்க போ இங்க போ, எதுக்கு? போஷிக்கவும் பராமரிக்கவும். ஆண்டவரே, அநேக நாளா இப்படிதான் போயிட்டு இருக்கு, அநேக நாளா இப்படிதான் போயிட்டே இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாள் வந்தது. எலியாவே, எலியா நினைச்சிருப்பார், ஆண்டவரே அன்னைக்கு கேரீத் ஆற்றண்டையிலிருந்து அப்போ இறைச்சி சாப்பிட்டேன், இங்க கொண்டு வந்து நல்ல எண்ணெய் பலகாரம் சாப்பிட வைக்கிறீங்க, இனி எங்க கொண்டு போக போறீங்களோ தெரியலன்னு சொல்லும் போது, எலியாவே நீ உன்னை காண்பி. எதுக்கு ஆண்டவரே? ஆகாட்டேந்து வாங்கி சாப்பிடுறதுக்கா? இனி ஆகாப் சாப்பிடணும்னா நீ உன்னை காட்டணும். ஷாபாக்காரா சேலாமாமா. இனி ஆகாப் சாப்பிடணும்னா, தேசத்துல சேமம் உண்டாகணும்னா உன் ஃபேஸ் காண்பிக்கப்படணும். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன்னுடைய சாதாரண வாழ்க்கையை பார்த்து இன்னைக்கு உலகம் பல மதிப்பை பல மதிப்பை பல மதிப்பை கொடுத்திருக்கிறாங்க. தூரத்திலிருந்து வரும்போது இவன் வரதே நம்ம கிட்ட ஏதோ கேட்க தான் வருவான், இவன் வரதே நம்ம கிட்ட ஏதோ கேட்கறதுக்கு தான். அந்த நாள் அவர் குறித்திருக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த பகல் வேளையில் நம்புறீங்க? என்ன கர்த்தர் எப்படி காண்பிக்க போகிறார், என்ன கர்த்தர் எப்படி நிறுத்த போகிறார். என்னை ஒளித்திருக்க வைத்தவர், என்னை அமர்ந்திருக்க வைத்தவர், என்னை போஷித்தவர், என்னை பாதுகாக்கிறவர் அந்த நாளை எனக்காய் குறித்திருக்கிறார். ஆமென் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஷாலாபா கரபா ரீபாலாபா தூடரபா ரேமா மக்கரோ. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே. ஆமேன். எனக்காக யாவையும்
செய்து முடிப்பவர் நீரே ஐயா எனக்கு குறித்ததை நிறைவேற்றி முடிப்பவர் நீரே ஐயா நீரே. எனக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீரே ஐயா நீரே.
ஆமென்.
உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
ஹalleluya.